Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். Behind Bakthi சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு rahu ketu peyarchi. இதை பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும்? பொதுவாக ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சின்னு கேட்டாவே ஒரு மனுஷன் வந்து தரையில இருக்கிறவன் உச்ச நிலைமைக்கு போகக்கூடிய தன்மை. யோகங்கள் வந்து ராகு பகவான் தான் நிறையாவே கொடுப்பாரு. போகங்களையும் ராகு பகவான் தான் கொடுப்பாரு. கேது பகவான் ஞானத்தை கொடுப்பாரு. மேச ராசிக்கு பதினோராவது வீட்டில தான் ராகு பகவான் பெயர்ச்சி. அதாவது பன்னெண்டாவது வீட்டில் மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆயிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் முன்ன வரைக்கும் இந்த மேச ராசி அன்பர்கள் பல இடையூறுகளை தான் அடைஞ்சிருக்கணும், பல இன்னலை அடைஞ்சிருக்கணும், பல துன்பத்தை அடைஞ்சிருக்கணும், பல விரயங்கள் ஆயிருக்கணும். மன நோய்க்கும் விரயமாகணும், உடல் நோய்க்கும் விரயமாகணும். நிறைய மேசராசி அன்பர்களுக்கு துர்மரணம் கூட நடந்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் முன்ன. ஏன்னா இடம் பொருள் ஏவல்னு ஒரு கணக்கு இருக்கு. ராசிக்கு வந்து எட்டு பத்து பன்னெண்டு துர்ஸ்தானம். அப்ப பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருந்திருந்தனால உங்களுக்கு விரயங்களும் ஆயிருந்திருக்கும். ஆனா இந்த வருஷம் உங்க ஜாதகத்துக்கு பதினோராவது வீட்டுல போயிடுச்சு. உங்களுடைய தொந்தரவு தொலைகள் விட்டு விலகுச்சு. இருந்திருந்தாலும் மேச ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய் பகவான். நீங்க முருகக் கடவுளை தான் வழிபடணும். செவ்வாயின்னு சொல்லிட்டாவே நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனம், அரசியல் பிரவேசம், ஆண் ஜாதகம், சிகப்புக்கு அதிபதி, கோபத்துக்கு அதிபதி. ஆனா குணமுள்ள கோபக்காரங்க. பொதுவாகவே இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் நீங்க லக்ஸரிஸான சூப்பரான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க. முப்பத்தி ஒரு வயசுல மேச ராசியில ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அறாம்பல அந்த தைரியத்துல, அந்த கம்பீரத்துல. இப்படி முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும், ஒரு நாற்பது வயசு வரைக்கும் சந்திரன் வந்து உங்க ஜாதகத்துல பலமாவே இருக்கும். உங்க ஃபேஸ் வேல்யூ பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மை. அது உலக அளவுலையும் சொல்லலாம், உள்ளூர் அளவுலையும் சொல்லலாம். உங்க வேல்யூ வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை. ஆனா மேச ராசியில உள்ள பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாவே இருக்கணும். சிறு வயதிலேயே கல்யாணம் காட்சிகள் முடிஞ்சிட்டு குழந்தை குட்டியும் பெற்றுட்டு அந்த குழந்தைக்காக வாழக்கூடிய வாழ்க்கையை தன்னையே அர்ப்பணிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கணும்.
பொதுவா மேச ராசியில உள்ள பெண்களுக்கும் உங்க மாமியாருக்கும் ஆவாது இந்த ஜாதகத்துடைய தன்மை. என்னதான் நீங்க நல்லது பண்ணா கூட அதுல ஒரு இடையூறும் குற்றமும் கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையும் நடக்கும். அதனால மீறி நீங்க கணவனும் நீங்களும் தனி குடித்தனம் போகக்கூடிய தன்மையும் இந்த கொஞ்ச நாளாவே இருந்திருக்கும். இது விதி. இருந்திருந்தாலும் மேசராசியில உள்ள ஆண்கள் தன்னுடைய உடலை கொஞ்சம் கவனிக்கணும். தான் குடும்பத்துக்குன்னே ஓடி ஓடி உழைச்சிருக்கக்கூடிய மேசராசியில உள்ள ஆண்கள் தன்னுடைய ஆரோக்கியத்து மேல கவனம் செலுத்தணும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்க ஆரோக்கியம் குன்றி இருக்கக்கூடிய ஒரு நேரமும் உண்டு. ஆனா உங்க வீட்டுல சுபகாரியங்கள்லாம் நடக்கும், கல்யாணம் நடக்கும், வீடு கட்டக்கூடிய தன்மைகள் நடக்கும். இந்த யோகங்கள் எல்லாமே மேசராசிக்காரங்களுக்கு பொதுவாவே உண்டு. ஆனா மேசராசியில படிக்கிற குழந்தைங்கள் தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெண் குழந்தைங்க ஏமாற்றம் மட்டும் அடைஞ்சிடக்கூடாது. இன்ஸ்டாகிராமு, முகநூலு, ஃபேஸ்புக்கில் தன்னுடைய முகம் பிரதிபலிப்பதற்காக நீங்க வலைதளங்கள்ல போனீங்கன்னா ஆசை வார்த்தையில உங்களை அபகரிக்கக்கூடிய தருணமும் இந்த வருஷம் உண்டு. படிக்கிற பிள்ளைங்க, மேசராசி பிள்ளைங்க ஏமாந்துருவீங்க. ஏமாந்தா நீங்க கோழி முட்டை. இத்தனை வருஷம் உங்க அப்பா அம்மா வளர்த்த கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு நீங்க தேவையில்லாத ஒரு தப்பு பண்றதுனால மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. தக தாயி தகப்பனுடைய அரேஞ்ச் பண்ணி மேரேஜ் பண்ணா உங்க வாழ்க்கை சிறந்திருக்கும். அதே போல மேசராசியில உள்ள ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் நாற்பது வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள உங்க உடல்நிலை குறைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல ராகு பகவான் இருந்தாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும். திடீர்னு உடல்நல குறைவு, திடீர்னு உடல்நல குறைவுனால ஏதாவது ஒரு சர்ஜரிக்கு பல லட்சங்களை விரயஸ்தானத்துலதான் நீங்க இருந்திருக்கிறீங்க. லாபம் அடையல. கோடிக்கணக்கில் பிசினஸ் வந்திருந்தா கூட தன்னுடைய ஆரோக்கியத்துல வந்து நீங்க குன்றிருக்கக்கூடிய தருணம் உண்டு. இந்த வருஷம் உங்களுக்கு யோகம்தான். இந்த துர்மரணம், இந்த தொந்தரவு, இந்த நோயினால மன கஷ்டனால இருக்க வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் ஒளிஞ்சு போச்சு. ஏன்னா ராகு பகவான் வந்து மரணத்துக்கு காரகன், சர்ஜரிக்கு காரகன், ஆக்சிடென்ட்டுக்கு காரகன். இந்த காரகன் உங்களுக்கு பதினோராவது வீட்டுல கும்பராசியில பேச்சிட்டாரு. நீங்க தான் கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய தருணங்கள் ஒரு பக்கம் உண்டு. கோடி கோடியா சொல்லக்கூடாது, பல லட்சங்கள்ல நீங்க சம்பாதிக்கக்கூடிய தருணம் உண்டு.
திடீர்னு ஆசைகள் வரும். ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு, நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடு வாங்கலாம், நகை வாங்கலாம், வண்டி வாங்கலாம், தன்னுடைய குழந்தைங்களை படிப்புக்கு மேன்மைப்படுத்த கடன் வாங்கலாம் அப்படின்னு ஒரு தருணமும் மேச ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்க போகுது. பட்ட துன்பங்கள் எல்லாமே விலகி போகுச்சு. கேது பகவான் உங்க ஜாதகத்துல வந்து சிம்ம ராசியில பெயர்ச்சிக்கிறனால ஞானங்கள் கிடைக்க போகுது, தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்க போகுது, பல சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைக்க போகுது, பல தெய்வத்துடைய அனுகிரகங்கள் கிடைச்சு ஞான மார்க்கத்துல மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணமும் உங்க ஜாதகத்துல வருது. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி யோகந்தான். நீங்க போக வேண்டிய கோயில் எது தெரியுமா? சென்னை குன்றத்தூர்ல இருக்க வேண்டிய சேக்கிழார் வழிபட்ட திருநாகேஸ்வரம். இந்த கோயிலுக்கு நாலரை டு ஆறு ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் போனீங்கன்னா உங்க வாழ்க்கையே ஒரு டேர்னிங் ஆகக்கூடிய தருணம். நான் அரசியல்ல பிரவேசிக்கணும், ஆன்மீகத்துல பிரவேசிக்கணும், என் பிள்ளைங்க நல்லா படிக்கிறதுக்கு பணம் வேணும், காசு வேணும், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வேணும் இப்படின்னு சொல்லக்கூடிய தருணம் உள்ளவங்க குன்றத்தூர் நாகலிங்கேஸ்வரர் திருக்கோயிலுக்கு போனாலும் சரி, எம்பெருமான் வடபழனி ஆண்டவன் முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, உங்க வாழ்க்கை இனிமே யோகம் வரக்கூடிய தருணையா. மேசராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி யோகத்தை தான் கொடுக்குது, பலவீனத்தை கொடுக்கல, பலத்தை கொடுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்க மேசராசிக்காரர்களுக்கு ஒரு தனி இடம் கிடைக்க போகுது. அதனால உங்க வீட்டு குலதெய்வம், உங்களுடைய அப்பாவுடைய அப்பா முன்னோர் வழிபாட, ராகுன்னு சொல்லக்கூடிய தாத்தா வழிபாடையும் உங்க குலதெய்வ வழிபாடையும் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில விரயமாவாது. இருந்திருந்தாலும் மேசராசிக்காரங்க உங்க ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து இந்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை தன்மை எப்படி இருக்கும்னு சொல்லி அணுகுனீங்கன்னா நல்ல மாற்றத்தையே உண்டு பண்ணும். யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவான் ஜாதகத்துல உல்டாவா போனுச்சுன்னா என்னென்ன இடையூறுகளை கொடுக்கும் தெரியுமா? கர்மக்காரகன் சொல்லக்கூடிய கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மையும், தாத்தாவுடைய சாபம், முன்னோர் சொத்துல இடையூறு, வம்பு தும்பு வழக்கு, குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்காத ஒரு தருணத்தையும் ராகு பகவான் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு தருணத்துல நீங்க ராமேஸ்வரம் போகணும்.
இப்படி முறையான வழிமுறைகள் பண்ணிக்கிட்டு வந்தா ராகு பகவானுடைய தன்மை, கேது பகவானுடைய தன்மை உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கக்கூடிய நேரங்காலம் வரும். ராகு பகவான் ஜாதகத்துல உச்சமா வர்றதுக்கு ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்றேன். அந்த ஸ்லோகத்தை ராகு தே ராகு ராகு கால நேரத்துல யமகண்ட நேரத்துல சொன்னா பலன் கொடுக்கும். சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றி. இப்படி இந்த ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா ராகு கேதுவுடைய தாக்கம் குறைஞ்சு உங்க வாழ்க்கை சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வழி கிடைக்கும். சிவாய நம.